தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சேலம் மாவட்ட மண்பாண்ட தொழிலாளர் குலாளர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, சேலம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பேர் இந்த மண்பாண்ட தொழிலை செஞ்சு வர்றோம். இந்த செஞ்சு வர்ற அத்தனை பேரும் வந்து நாங்கள் வந்து நம்ம இலவச மண், நம்ம தமிழக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து அத்தனை பேர் வீட்லேயும் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிற, தீப ஒளி ஏற்றி வைக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு ஆணையை பிறப்பிச்சாங்க, இலவச மண் எடுக்கிற திட்டம். அந்த மண் எடுக்கிற திட்டத்தின் மூலயமா அனைவரும் வந்து இலவச மண் எடுத்து இப்போ வந்து எங்கள் மக்கள் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு வராங்க. சேலம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளகல்பட்டி, குறுக்குப்பட்டி, கஞ்சநாயகம்பட்டி, பெத்தநாய பெரிய கிருஷ்ணாபுரம், ஆத்தூரில் முல்லைவாடி, அந்த மாதிரி நிறைய ஏரியாவில் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா அகல் விளக்கு செய்கிறது தான், தீபத்திருநாளுக்காக அகல் விளக்கு செய்கிறத தான் தொழிலாக செஞ்சு வந்துட்டுருக்குறாங்க. அதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். அதுபோ அதுபோல் குலாளர் சமுதாயத்துக்கு பார்த்திங்கன்னா மண்பாண்டம் செய்கிறவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பண்டிகை தான், அதை அதை சார்ந்தது தான் எங்களோட தொழிலே. ஒன்று வந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள், அதற்கு பானை அடுப்பு இதை செய்கிறதும். அதுபோல் தீபத்திருநாளுக்கு அகல் விளக்கு, இது இதுதான். இது ரெண்டு தான் வருஷம் ஃபுல்லும் மாறி மாறி செஞ்சுக்கிட்டே வருவாங்க அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி. இதுதான் எங்களோட எங்கள் குலால மண்பாண்ட தொழிலாளரோட வாழ்வாதாரம். இப்போ இதில் வந்து பல பிரச்சனைகளை நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வரோம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இலவச மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அது வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப பக்கத்தில் அடுத்த ஏரியிலேருந்து இந்த ஏரிக்கு எடுத்துகிட்டு வரணும்னா தாலுக்கா மாறுது. அப்படிங்கிறப்ப சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம், அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. அதனால் மண் எடுக்கிறது வந்து எங்கேருந்து எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதி வேணும். அதாவது அவங்க வந்து நல வாரியத்தில் பதிவு பண்ணியிருக்கிறது, அதை வேணால் சோதனை பண்ணிக்கலாம். அந்த அட்டை இருந்து அவங்க தொழில் செய்கிறவங்களா இருந்தால் எந்த இடத்துல இருந்து வேணாலும் மண் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு உகந்த மண் எங்கே கிடைக்குதோ. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து விளக்கு வந்து ஒரு ஏரியாவில் இருந்தால் அந்த அந்த ஏரியாவிலேருந்து விள எடுத்து அந்த மண்ணில் விளக்கு நல்லா எடுக்கல செய்ய வரும், அந்த ஏரியில் இருக்கிற மண்ணு தான் செய்யும். அதே மாதிரி பானை ஒரு ஏரியாவிலேருந்து எடுத்தால் நல்லா வரும். அதுபோல் எந்த ஏரியாவிலேருந்து எடுத்தாலும் அவங்க விருப்பப்பட்ட ஏரியாவில் எடுத்துகிட்டு போய் அருகாமையில் விருப்பப்பட்ட ஏரியாவில் எடுத்துகிட்டு வந்து தொழில் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அதில் வந்து வருவாய்த்துறை மூலியமாக இருக்கிற இடர்பாடுகள்லாம் களைஞ்சி அவங்களுக்கு வந்து எங்கள் மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக, அதாவது இலவசம்னு சொல்லிட்டோம், அது கிடைக்கிறதுக்கு இன்னும் சில சங்கடங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதுபோல் இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா விசைத்தறி மற்ற தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இலவச மின்சாரம்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் கொடுத்து இன்றைக்கி அது போயிட்டுருக்கு. அதுபோல் எங்களோட சமுதாய மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு மேலே தமிழ்நாட்டில் செஞ்சிட்ருக்கிறோம். அந்த அத்தனை பே குடும்பங்களுக்கும் வந்து இலவச மின்சாரம், யார் யாரெல்லாம் மண்பாண்டம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கணக்கெடுத்து வருவாய்த்துறை மூலமாக கணக்கெடுக்கலாம், இல்லை மின்சாரத்துறை மூலியமாக கணக்கெடுங்க, எடுத்துக்கிட்டு எங்களுக்கு இலவச மின்சாரம் வேணும்.
இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மாண்பு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட நல வாரியம், மண்பாண்ட தொழிலாளர் நல வாரியம் வந்து அமைச்சிருந்து அது வழியாக சிறப்பாக செஞ்சுட்டு வந்திருந்தோம். அது வந்து இப்போ முடங்கி இருக்குது. அந்த இதுக்கு வந்து நமது முன் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா கிட்ட குலால சமுதாயத்து சார்பாக வேண்டுறது என்னென்னா, இப்போ எங்களுக்கு நலவாரியத்தை உடனடியாக அமைச்சு கொடுத்தா நான் அந்த நலவாரியம் மூலியமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள்லாம் கிடைக்கும்.